நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இப்போ இந்திய அளவில் பெரிய லெவலில் ஓடிக்கிட்டு இருக்க என்ன நியூஸ்னால், அது என்ன நியூஸ்ன்னு சொல்கிறத விட ஒரு கிரிட்டிக்கலான நியூஸ்னே சொல்லலாம். ட்ரம்ப்பு காட்டும் கெடுபிடிகள். ஏன்னா ஆரம்பம் முதலே இந்தியா மீது ஒரு உன்னத்த கக்கிறவராக தான் ட்ரம்ப் இருந்துக்கிட்டு இருக்காரு. என்றைக்கு டொனால்ட் ட்ரம்ப் வந்து அமெரிக்காவோட ஜனாதிபதி ஆனாரோ அன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு வந்து நேரம் கொஞ்சம் கிரிட்டிக்கலான பொசிஷன் தான் சொல்லணும். ஏன்னா இந்தியா வந்து அதையெல்லாம் தாங்கும் சக்தி இருந்தால் கூட ஒரு நாட்டோட மேலே பொருள் மேலே வரி நிறைய திணிச்சா அது எந்த அளவுக்கு பாதிக்கும்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா இப்போ எல்லா அமெரிக்கா மொத்தத்தில் உலக நாடுகளிடையே ஒரு வர்த்தகத்தில் வந்து அமெரிக்காவில் வந்து நம்ம நிறையா வர்த்தகம் செய்கிறோம். அதுதான் முதலிடமாக இருக்குது. அதனால தான் இந்த அளவுக்கு நமக்கு வந்து பாதிப்பு ஏற்படுது. அது காரணம் என்னென்னா எல்லாத்துக்குமே தெரியும். ரஷ்யா வந்து அமெரிக்கா வந்து தனிமைப்படுத்தணும் அப்படின்னு பார்க்குது. அதனால் ரஷ்யாவிடம் வந்து எந்த பொருளும் இந்தியா இறக்குமதி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு கெடுபிடி காட்டுது. ஏன்னா ரஷ்யா வந்து நமக்கு வந்து ஆயில் வந்து கச்சா எண்ணெய் வந்து குறைந்த விலையில் கொடுக்காங்க. அதனால் வந்து இந்தியா வந்து அதை வந்து நம்ம இறக்குமதி செய்யணும். அதில் வந்து எந்த தவறும் இல்லை. பிரச்சனை வந்து ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும். ஆனால் இந்தியாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதனால் வந்து அவங்க ரஷ்யாவை தனிமைப்படுத்துறதுக்காண்டி அவங்ககிட்ட யாரெல்லாம் வர்த்தகம் வச்சுருக்காங்களோ அவங்கள பூரா அதிகமான வரியை கொடுக்குறாரு. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா சீனாவுக்கு நிறையா 150% வரி அப்படின்னாரு. இப்போ பார்த்தீங்கன்னா 90 நாளைக்கு அதை நிறுத்தி வச்சுருக்காரு. காரணம் என்னென்னா சீனா வந்து பெரிய நாடு, வர்த்தகம் அதிகம் உள்ள நாடு. அது வந்து என்னென்னா ஒரு யுத்தி தான். அதாவது எப்படின்னா ஒரு தந்திர யுத்தி. நம்ம இங்கே உள்ள மொத்த ஆசிய நாட்டையும் பகைச்சிக்கிட்டால் நம்ம அவங்களுக்கு அமெரிக்காவுக்கு பிரச்சனை வரும்னு சொல்லி இப்போதைக்கு சீனாவோட கரிசனத்தை காட்டியிருக்காரு. ஒரு 90 நாளைக்கு வந்து ஒப்பந்தத்தை நிறுத்தி வச்சுருக்காரு. இந்தியா மேலே தான் மேலும் மேலும் கெடுபிடி காட்டிக்கிட்டு இருக்காரு. இரக்கம் இல்லாமல் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இந்தியர்களை கூட அமெரிக்காவிலேருந்து வெளியேற்றினார். அதுலேருந்தே ஆரம்பமாயிருச்சு. அதனால் இப்போ இந்தியா வந்து என்ன செய்ய போகுதுன்னு தெரியல. ஆனால் கடைசி வரைக்கும் ரஷ்யாவோட தான் இருப்போம்னு சொல்லி ஒரு பிடிவாதமாக இந்தியா வந்து இருக்குது. ஆனால் நிலமை மேலே உலகளவில் நிலைமை வந்து வேறு மாதிரி போய்கிட்டு இருக்குது. ஏன்னா அமெரிக்காவால் எதையும் செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து அமெரிக்கா வந்து இருக்குது. ஏன்னா இப்போ வந்து அலாஸ்காவில் மாநாடு நடக்க போகுது, உக்ரைன் ரஷ்யாவோட ஒரு போர் நிறுத்தத்துக்கு. இப்போ நடக்கும்போது பார்த்தீங்கன்னா அதுக்கு புதினுக்கு அவரே ஒரு எச்சரிக்கை மாதிரி கூட கொடுத்ததா சொல்கிறாங்க. வார் ஒப்பந்தத்தில் வந்து சரிபடாவிட்டால் ரஷ்யா வந்து கடுமையான விளைவுகளை சந்திக்கும் அப்படின்னு. இது வந்து ஏற்கனவே ரஷ்யா ஒரு வல்லரசு நாடு. வல்லரசு நாட்டுக்கே இன்னொரு வல்லரசு நாடு எச்சரிக்கை கொடுக்குதுன்னா அப்போ எந்த அளவுக்கு இதை எடுத்துக்கிறதுன்னு தெரியல. ஒருவேளை நம்ம வந்து ரஷ்யா வந்து இதுக்கு சம்மதித்து உக்ரைன் போரை நிறுத்தினா இந்தியாவுக்கும் ஒரு பெரும் நிம்மதியை தான் கொடுக்கும். ஏன்னா போர் நின்றுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அமெரிக்கா வந்து நம்ம இந்தியா மேலே அந்த அளவுக்கு வன்மத்தை காட்டாது. ஏன்னா ரெண்டாவது ரஷ்யா வந்து போரை நிறுத்திடுச்சுன்னா அவங்ககிட்ட உள்ள உள்ள பொருளாதார தடையை நீக்கிடுவாங்க. நாம் வழக்கம் போல் கச்சா எண்ணெயை வந்து இறக்குமதி செய்யலாம். ஆனால் வரி விதிப்பில் வந்து எதுவும் மாற்றம் இருக்குமான்னு சொன்னால் அது கேள்விக்குறி தான். ஏன்னா வந்து பாகிஸ்தானுக்கு வந்து ரொம்ப ஒரு ஆதரவான நிலைப்பாட்டை வந்து அமெரிக்கா வந்து எடுத்திருக்கு. சமீபத்தில் கூட அசீம் முனீர் கூட அமெரிக்காவுக்கு போயிட்டு வந்து போய் இந்த ஒயிட் ஹவுஸில் வந்து விருந்து சாப்பிட்டு வந்தார். இப்போ 2 நாளைக்கு முன்னால் கூட அமெரிக்கா முன்னிலேயே இருந்து ஒரு இந்தியாவுக்கு வந்து ஒரு எச்சரிக்கை கொடுக்குறாரு. சிந்து நதி பற்றி ஒரு இராணுவ நடவடிக்கை பற்றி எச்சரிக்கை கொடுக்குறாரு. அப்போ அது வந்து பின்னால் யார் இருப்பான்னு சொல்லி நம்ம இந்தியாவுக்கே தெரியும். ஆனால் அதனால் வந்து ஒரு பிரச்சனையை வந்து இந்தியா வந்து இந்த நேரத்தில் கவனமாக தான் இருக்க வேண்டியிருக்கு. என்ன செய்ய மத்திய அரசு என்ன செய்ய போகுதுன்னு தெரில. அப்புறம் ரெண்டாவது ட்ரம்பை வந்து சமாதானப்படுத்துமா அப்படின்னு தெரியல. ஏன்னா இப்போ அடுத்த மாதம் நரேந்திர Modiji கூட அமெரிக்கா பயணம் மேற்கொள்ள இருப்பதாக தகவல் வருது. அதுக்குள்ளே இந்த ரஷ்யா, அமெரிக்கா, உக்ரைன் இந்த பிரச்சனை நீங்கிச்சுன்னா கொஞ்சம் ஒரு கெடுபிடிகள் குறையும் தான் பார்க்கலாம். பொறுத்திருந்து பார்ப்போம் அமெரிக்கா வந்து என்ன செய்ய காத்திருக்குன்னு. நன்றி, வணக்கம். இதை பற்றி கமெண்டில் உங்கள் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.